வணக்கம் மக்களே, யாரெல்லாம் வங்கி கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் துறை வங்கிகளில் ஒன்றான HDFC bank தனது வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஒருவேளை நீங்கள் HDFC வங்கியில் வீட்டு கடன், கார் கடன் அல்லது வேறு ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் உங்களுக்கு புத்தாண்டு பரிசு கிடைத்துள்ளது. HDFC வங்கி கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைத்து தனது லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு நிவாரணம் அளித்துள்ளது. நிதி அடிப்படையிலான கடன் விகிதத்தின் விளிம்பு செலவை அவ்வங்கி குறைத்துள்ளது. சில தேர்ந்தெடுக்கப்பட்ட தவணை காலங்களுக்கு MCLR விகிதத்தை 5 அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. HDFC வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கான ஃபோர்ட்நைட் MCLR விகிதத்தை 9.20% இருந்து 9.15% குறைத்துள்ளது. புதிய திருத்தப்பட்ட வட்டி விகிதங்கள் ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்டன. MCLR விகிதம் குறைவதால் வட்டி விகிதமும் குறையும். வட்டி விகிதத்தை குறைப்பது என்பது நம் வாங்கிய கடனுக்கான EMI சுமையையும் குறைக்கும். தற்போதைய இந்த வட்டி குறைப்பு அறிவிப்பானது MCLR விகிதத்துடன் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பயனளிக்கும். வட்டி விகிதம் குறைவதால் வீட்டு கடன், தனிநபர் கடன் மற்றும் வணிக கடன்கள் போன்ற கடன்களின் EMI குறையும். MCLR விகிதம் என்பது எந்த ஒரு வங்கியும் தனது வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்கும் விகிதமாகும். இது மக்களுக்கு கடன் வழங்கும் வங்கி குறைந்தபட்ச வட்டி விகிதமாகும். புதிய வட்டி விகிதங்களை பார்த்துடலாம். ஃபோர்ட்நைட் MCLR விகிதம் 9.15%. ஒரு மாத MCLR விகிதம் 9.20%. 3 மாத MCLR விகிதம் 9.30%. 6 மாத MCLR விகிதம் 9.50%. ஒரு வருட MCLR விகிதம் 9.45%. 2 வருட MCLR விகிதம் 9.45%. 3 ஆண்டு MCLR விகிதம் 9.45%. MCLR விகிதத்தில் ஏற்படும் மாற்றம் உங்கள் கடனின் வட்டி விகிதம் மற்றும் EMI சுமையை நேரடியாக பாதிக்கும். HDFC வங்கியில் இருந்து வீட்டுக் கடன், கார் கடன் அல்லது தனிநபர் கடன் வாங்கும் புதிய மற்றும் பழைய வாடிக்கையாளர்களின் EMI குறையும். நீங்கள் வீட்டு அல்லது கார் வாங்க நினைத்தால் HDFC வங்கியின் MCLR வட்டி குறைப்பால் மலிவான கடனை பெற முடியும். ஏற்கனவே கடன் பெற்றவர்களுக்கும் EMI சுமை குறையும். ஸோ வங்கி கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.